பள்ளிவாசலின் பொறுப்புதாரிகள் ஏராளமான சேவைகளை முன்னெடுக்கிறோம். இந்த Waqf சொத்துக்களை பாக்கு பாதுகாப்பதற்காக நாம சம்பாரிச்சு இன்னொரு Waqf நிலத்தை நாம சமூகத்துக்கு அளிக்கணும்னு தேவையில்லை, இருக்கிற சொத்துக்களை பாதுகாத்தாலே போதும். கண்ணியத்திற்குரியவர்களே, Waqf சொத்துக்களினுடைய நிலையை அறிந்தால் கண்ணீர் வராது, இரத்த கண்ணீர் தான் வரும். புறம்போக்கு நிலத்தை விட ரொம்ப மோசமாக Waqf சொத்துக்களின் நிலை. யாரு வேண்டாலும் ஏறி உட்காந்துக்கிறலாம், யாரு வேண்டாலும் ஆக்கிரமிச்சுக்கிறலாம், கேட்க நாதி இல்லை. அதை அகற்றுவதற்கு, அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு அதிகாரம் இல்லை. புறம்போக்கு நிலம் புல்டோசரை வச்சு அடிச்சிடறான். நாட்டினுடைய மிகப்பெரிய சொத்து Waqf சொத்துக்கள். கண்ணீர் வடிக்கிற கதையாய் Waqf சொத்துக்களின் நிலை இருக்கிறது. Waqf சொத்துக்கள் இறைவனின் சொத்துக்கள் அப்படின்னா அதுல கிடைக்கிற வருவாயை பூரா அண்டா அண்டாவா ஆக்கி ஆண்டு வாயை பொளந்து இறைவன் அப்படியே கொட்டிட்டு ராஜனா நடந்து போவானா? இல்ல. அவனுடைய படைப்புகள், குறிப்பாக ஏழைகள், சாமானியர்கள், அவர்கள் ஆண்டாண்டு காலமாய் அனுபவிப்பதற்காக நல்லவர்களால் நல்லடியார்களால் வழங்கப்பட்ட சொத்துக்கள் தான் Waqf சொத்துக்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வருவார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஹைபரில் சில சொத்துக்கள் கிடைத்திருக்கிறது, இது மாதிரி ஒரு உயர்ந்த சொத்து எனக்கு நான் இதுவரை பெற்றதில்லை, அப்படி ஒரு சொத்தை நான் பெற்றிருக்கிறேன், என்ன செய்ய? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நீ அந்த சொத்தை தடுத்து வைத்துக்கொள், அதில் கிடைக்கிற பலனை நீ செலவிடு. தர்மத்திற்கும் வக்ஃபுக்கும் இடையிலான வேறுபாட்டை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு மனிதர் ஒரு நிலத்தை அல்லது ஒரு வீட்டை யாருக்காவது ஒருவருக்கு தர்மமாக கொடுத்தால் அது அவருக்கு முழு உரிமை. அவர் விரும்பினா அவர் அதை அனுபவிக்கலாம், அவர் விரும்பினா வித்து காசாக்கிடலாம், அல்லது அவர் விரும்பினால் அடுத்தவருக்கு பரிசாக கூட கொடுக்கலாம். ஆனால் Waqf சொத்து அப்படி அல்ல. Waqf சொத்து அப்படி அல்ல, அது ஆண்டவனின் சொத்து. அதிலிருந்து கிடைக்கிற பலனை கொடுத்தவர் கூட அனுபவிக்க முடியாது. அது ஏழைகளுக்கு பங்கிடப்பட வேண்டிய தொகை, இல்லாதவர்கள் அனுபவிக்க வேண்டிய தொகை. அநேகமாய் வரலாற்றில் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவர்களினுடைய இந்த சொத்து தான் முதல் முதலாக Waqf செய்யப்பட்டதாக குறிப்புகள் கூறுகிறது. ஆனால் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு முன்னால் ஒரு யூதர் ஏழு விவசாய நிலங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உயில் மரண சாசனம் எழுதி வைத்ததாக, நான் இறந்து விட்டால் என்னுடைய சொத்து முகம்மதுக்கு, அவர் விரும்பியவாறு செலவு செய்யட்டும் என்று எழுதி வைத்ததாகவும், அந்த சொத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களின் பயன்பாட்டிற்கு வழங்கியதாகவும் பதிவுகள் இருக்கிறது.
நம்ம சித்திக் சராய் எல்லாருக்கும் தெரியும், சென்னையில் சித்திக் சராய். சித்திக் ஹுசைன் அப்படிங்கிறவர் அதை வாங்கி பிரயாணிகளுக்கு, பயணம் செய்பவர்களுக்கு பலனளிக்க அதை அவர் ஏற்படுத்தினார். ஒரு வரலாறு கூட சொல்லுவாங்க, அவர் ஏதோ ஒரு ஹோட்டல்ல தங்குறதுக்கு போயிருக்கிறார். ரிப்பன் மாளிகைக்கு முன்னாடி இருக்கும் அந்த சித்திக் சராய், சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன். வெளியில வந்தா சித்திக் சராய். இப்ப மெட்ரோ பணிகளுக்கு பின்னால் தனியா துண்டா தெரியும். அந்த ஹோட்டல்ல எழுதியிருந்தாங்க, ஹோட்டலோ அல்லது ஏதோ ஒரு முக்கியமான இடத்துல எழுதியிருக்கிறாங்க. அதுல இங்கு முஸ்லிம்களுக்கும் நாய்களுக்கும் அனுமதி இல்லை. வெள்ளக்கார ஆட்சியில் எழுதியிருந்தான், முஸ்லிம்களுக்கும் நாய்களுக்கும் அனுமதி இல்லை. அதற்கு பின்னால் அந்த பெரியவர் அந்த இடத்துல ஒரு நிலத்தை வாங்கி வருகிற பயணிகள் இனிமேல் அங்கு தங்கி கொள்ளட்டும் என்று அவர் ஏற்படுத்தியது இவ்வளவு நூறு ஆண்டுகளை தாண்டியும் அது மக்களுக்கு பலன் தந்து கொண்டிருக்கிறது. ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் காலங்காலமாய் பலன் தருவதற்காக வழங்கப்பட்ட சொத்துக்கள் தான் வக்ஃபு சொத்துக்கள். பிற சமய சம சமயத்தவர்கள் அவர்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கு நிறைய சொத்துக்களை தானமா எழுதி வச்சிருக்கிறாங்க, இருக்கு. அதை தாண்டி பிற சமயத்தவர்களின் வழிபாட்டு தலங்களுக்கும் அல்லது பிற சமயத்தவர்களுக்கும் சொத்துக்களை எழுதி தந்த முஸ்லிம்களும் உண்டு, பள்ளிவாயலுக்கு சொத்துக்களை வழங்கிய சகோதர சமயத்தவர்களும் உண்டு. இந்த நாட்டில் மதத்தை வளர்த்தார்கள், மத வெறியை வளர்க்கவில்லை. முன்னால் இருந்தவர்கள் மதத்தை வளர்த்தார்கள், ஆன்மீக கருத்துக்களை விதைத்தார்கள். மக்கள் அமைதியா ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாய் அன்பாய் பாசமாய் ஒருவருக்கொருவர் உதவி கொண்டு அன்பை வளர்த்தார்கள். இன்னைக்கு இருக்கிற காலம் மதவெறியை வளர்க்குது, மக்களுக்கிடையில் வெறுப்புணர்வை ஏற்படுத்துகிறார்கள். பொதுவாக அரசியல்வாதியினுடைய கேரக்டர் என்ன? மக்களின் பெயரை சொல்லி மக்களை சுரண்டுவார்கள் அரசியல்வாதிகள். அதுதான் ஒரு காலம். மக்களின் பெயரை சொல்லி மக்களை சுரண்டும் அரசியல்வாதிகள். ஆனால் கடவுளின் பெயரை சொல்லி மக்களை சுரண்டும் அரசியல்வாதிகள் வந்ததற்கு பின்னர் தான் இந்த நாடு நிம்மதியை இழந்து தவிக்கிறது, மிகப்பெரிய சவாலை எதிர்கொண்டிருக்கிறது. வக்ஃபு சொத்துக்களை பொது சொத்துக்களை ஆட்டையை போடுறதுன்னா அல்வா சாப்பிட்ற மாதிரி நடப்பான் போல தெரியுது. எல்லாம் எல்லா சமூக சமயத்திலும் இருக்கு. இந்த சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் கைதான அந்த ஞானசேகரன் கூட கோயில் சொத்தை தான் ஆக்கிரமிச்சிருக்கிறான். இந்த பொது சொத்துக்களை சாப்பிட்றதா இருந்தா எல்லாத்துக்கும் ரொம்ப அல்வா சாப்பிட்ற மாதிரி நினைச்சுக்கிடுவான். என்னன்னா ஆண்டவன் வந்து கேட்கவா போறான்? ஹைகோர்ட்ல வழக்கு தொடுப்பானா? ஹைகோர்ட் நீதிபதிகிட்ட வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிக்க, என் சொத்தை இந்த ஆளு அபகரிச்சிருக்கிறான் அப்படின்ட்டு எந்த ஹைகோர்ட் ஜட்ஜிட்டையும் ஆண்டவன் வந்து சொல்ல போறதில்லை. அப்படியே சொன்னாலும் நம்ம ஜட்ஜு என்ன சொல்லுவார் நம்மளுக்கு தான் தெரியுமே. நீ ஏன் ஆண்டவன் ஆயிடுச்சு, நீ எதுக்கு உன் அடியானுக்கு விட்டு கொடுத்துரும் மாறு. எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமிப்பவர்களுக்கு எதிராய் கிளர்ந்தெழுவது சமூகத்தினுடைய கடமை. நம்ம சொத்துண்டா போராடுவோம்ல, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம்ல. மார்க்கம் சொல்லுகிறது, தொழுதுகிட்டு இருக்கிறோம், சஜதாவில் இருக்கும்போது ஒருத்தர் செல்போன் எடுத்துட்டார், விட்டுட்டு ஓடணும். அடுத்தவனுடைய செல்போன் எடுத்துட்டு போறான், நம்ம வாட்டுக்கு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு மார்க்கம் சொல்லுது. ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு இடத்துல ஃபாத்திமா ரலியல்லாஹு வந்தாங்களாம் கலீஃபாவானதுக்கு பின்னாடி. உங்க சொத்துக்கெல்லாம் யார் வாரிசா வருவான்னு கேட்டாங்களாம். ஏன் மனைவி மக்கள் வருவாங்கம்மா அப்படின்னா நான் ஏன் எங்க அத்தா சொத்துக்கு வரக்கூடாதுன்னு கேட்டாங்களாம். அப்பதான் அந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க, உனது தந்தை நபி, நபிமார்களின் சொத்துக்கள் நாட்டுடைமை, அதற்கு யாரும் வாரிசாக விட முடியாது என்று சொல்லி இருக்கிறார்கள். நாம சொல்லுவோம்ல, ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்களுடைய உரிமைக்காக அவங்களுடைய உரிமையை கேட்டிருக்கிறாங்க, விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய உரிமைக்காக போராடுவது நம்முடைய கடமை என்பதை இஸ்லாமிய சமூகம் உணர்ந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு அது போராட வேண்டும். கடைசியாய் ஒரு சின்ன தகவல், நம்முடைய சொத்துக்களை ஆக்கிரமித்திருப்பவர்கள் சாமானியர்கள் அல்ல, ஏழைகள் அல்ல, இந்த நாட்டினுடைய குபேரர்கள், பெரும் பெரும் அரசியல்வாதிகள் அல்லது அரசியல்வாதிகளின் ஆசீர்வாதத்துடன் பெரும் பெரும் கார்ப்பரேட் கம்பெனிகள் அதான் நம்முடைய சொத்துக்களை ஆக்கிரமிச்சிருக்கான். இன்னும் சொல்ல போனால் வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்க வேண்டிய மத்திய மாநில அரசுகளே வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமித்திருக்கிறது. யூபியினுடைய வக்ஃபு சொத்துக்கள் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வக்ஃபு சொத்துக்களை அந்த மாநில அரசு ஆக்கிரமித்திருக்கிறது. டெல்லியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட வக்ஃபு சொத்துக்கள், ஒன் தேர்டு அறுநூறுக்கும் மேற்பட்ட வக்ஃபு சொத்துக்களை அரசே ஆக்கிரமித்திருக்கிறது. டெல்லியிலிருந்து தமிழ்நாடு வரை, காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமித்திருப்பதில் மிகப்பெரிய பங்கு அந்தந்த மாநில அரசுகள். கண்ணியத்திற்குரியவர்களே, இங்கு குழுமி இருக்கிற நம்முடைய பள்ளிவாசலின் பொறுப்புதாரிகள் ஏராளமான சேவைகளை முன்னெடுக்கிறோம். இந்த வக்ஃபு சொத்துக்களை பாக்கு பாதுகாப்பதற்காக நாம சம்பாரிச்சு இன்னொரு வக்ஃபு நிலத்தை நாம சமூகத்துக்கு அளிக்கணும்னு தேவையில்லை, இருக்கிற சொத்துக்களை பாதுகாத்தாலே போதும். அந்த பணியை நாம் தொடர்ந்து செய்வோம். எல்லா உலமாக்களும் எல்லா முஸ்லிம்களும் சேர்ந்து பிற மத சகோதரர்களோடு இணைந்து நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்போம்.